மார்னிங் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு வந்துட்டு செம்ம பிஸியாக ஓடிட்டுருக்கு. மாவு காலியாகிடுச்சு, இட்லி வச்சுருக்கேன். ஏன்னா இன்றைக்கி வந்துட்டு எங்கள் மாமியார் மூத்தார் எல்லாருமே வராங்க. மூத்தார் ஒய்ஃப் அவங்க எல்லாருமே வராங்களா. ஸோ நமக்கு வந்துட்டு டிஃபன் இட்லிக்கு போயிட்டேன். டீ, ஏன்னா எல்லாருமே டீ குடிப்பாங்க, அதுவும் பெரிய பெரிய கிளாஸில் தான் குடிப்பாங்க. அதனால் நம்ம கொஞ்சமாக வச்சோன்னா அதில் ஒரு பஞ்சாயத்துக்கு நம்ம ரெடி ஆகணும். ஸோ எதுக்கு நமக்கு பஞ்சாயத்து காலையத்தில் அப்படி சொல்லிட்டு பாத்திரம் முழுக்க டீயை வச்சு விட்டுட்டேன். சுக்கு தண்ணி, சாரி ஜீரக தண்ணி. செம்ம பிஸியாக ஓடிட்டே இருக்குது எனக்கு வேலை. இப்போ வந்துடுவாங்க, இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துலேயே வந்துடுவாங்க வீட்டுக்கு. எல்லாரும் வந்துட்டாங்க. கெஸ்ட்டு கூட வடையும் வந்துருச்சு. என்ன வாங்கிட்டு வரீங்க?
ഞാനേ കറങ്ങാൻ പോട്ടെ.
எங்கே போகிற?
சென்னை ரீச் ஆகிட்டாங்க இல்லையா, அதனால் ஊரில் இருக்க எங்கள் மற்ற மாமியாருங்களுக்கெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க எங்கள் மாமியார்.
சமையல் வந்து பலமாக ஓடிட்டே இருக்கு. உருளைக்கிழங்கு பொரியல், இந்த இடிச்ச சக்கை சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் எனக்கு எடுத்திருக்கேன். எங்கள் மாமியார் ஊர்லேருந்து கொண்டு வந்தாங்க. உண்மையிலே எனக்கு ரொம்ப ஷேமாகி போச்சு எனக்கு. ஏன்னு வச்சுக்கோங்களேன், இதான் பெரிய குழம்பு சொல்லிட்டு ஐயோ பயந்து பயந்து நின்னேன். பார்த்தா ஒன்றுமே இல்லை, இவ்வளோதானா அப்படின்ற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக இதை நெக்ஸ்ட் டைம் நானே செய்வேன். எங்கள் மூத்தார் ஒய்ஃப் தான் பண்ணாங்க, பெரிய அண்ணி. மொத்தம் ரெண்டு அண்ணிங்க, அதில் பெரிய அண்ணி தான் அதை பண்ணியிருக்காங்க. அப்படியே மூடி வச்சுருவோம். குழம்பு ரெடி, பொரியல் பண்ணிகிட்டு இருக்கேன். பப்படம் இது இப்போ ஊர்லேருந்து கொண்டு வந்தாங்க. எங்கள் காலி ஆகிடுச்சு. நாங்கள் கடையிலேருந்து தான் வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருந்தோம். இப்போ ஊர்லேருந்து கொண்டு வந்ததும் இதை நான் யூஸ் பண்ணிட்டேன். ஒரு கட்டு ஃபுல்லாக எடுத்தாச்சு.
இது வந்துட்டு ஊர்லேருந்து கொண்டு வந்த பப்படம். எங்கள் மாமியாருக்கு பப்படம் மஸ்ட்டு, அதனால் அவங்க நிறையாவே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எங்கள் மூத்தார் ஒய்ஃப் பாருங்கள் என்னெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னுட்டு. அவங்க பையனுக்கு மாம்பழம் கட் பண்ணி கொடுக்குறாங்க. பாசமலர் பாருங்க, தோலெல்லாம் சீவி பீஸ் பீஸாக கட் பண்ணி பையனுக்காக கொடுக்குறாங்க. கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன கேட்டாங்க, உனக்கு வேணுமானிட்டு. வேண்டாம் சொன்னேன். அவங்க பையனுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டாங்க.
பாசம் இல்லையா, அம்மா பாசம். கிச்சன் நானும் எங்கள் மூத்தார் ஒய்ஃபும் பேசிக்கிட்டே தான் சமைச்சிட்டு இருக்கோம். குழம்பு அங்கே வச்சாங்க, பொரியல் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். சாப்பாடு நான் வடிச்சிட்டேன், பப்படமும் நான் தான் காய்ச்சினேன். ஆளுக்கு ஒரு வேலை ஷேர் பண்ணிக்கிறோம். கறி எனக்கு வைக்க தெரியாதுன்றதுனால எங்கள் மா மூத்தார் ஒய்ஃப் வச்சு கொடுத்தாங்க. எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. கூடவே இந்த வேலையும் நடக்குது. பையனுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
மாம்பழம் எடுத்துகிட்டு வந்தா இருந்தாங்க.